Hi friends, welcome back to Trichy Mom channel. என்னோட பேர் வந்து அஜிதா. அஜி நேச்சுரலுங்கிற ஹெர்பல் ப்ராடக்ட் அண்ட் ஆர்கானிக்கான சோப்பு வந்து மேக் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நான் ரீசெல்லர் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கிளாஸ் கற்றுக்கிறவங்களும் தாராளமாக நம்மக்கிட்ட கற்றுக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னும் என்ன விஷயங்கள் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த யூடியூப்பை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த யூடியூப் அப்படிங்கிறப்போ நிறைய பேர் நினச்சிக்கோங்க லட்சக்கணக்கில் சம்பளம் வருது, வேறு லெவலில் வந்து அவங்களுக்கு வியூஸ் போகுது அப்படின்னு. நீங்கள் குறிப்பிட்ட கொஞ்சம் வீடியோஸ்க்கு முன்னாடி பாருங்கள், நம்மளோட வியூஸ் வந்து ரொம்ப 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 கம்மியாக தான் போகும். பட் அது கம்மியாக போனதுக்கான முழு ரீசன் வந்து நான் மட்டும்தான். யூடியூப் எப்படின்னா, நம்ம டெய்லி வீடியோஸ் போடுறோம், நம்ம டெய்லி ஏதாவது ஒரு பொட்டன்ஷியலாக ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நமக்கு நல்ல ஒரு வியூஸ் கொடுப்பாங்க. பட் நான் குழந்தைங்கள வச்சுட்டு 3 வயசு ஆனதுக்கப்புறம் 4 வயசுக்கு ஆனதுக்கப்புறம் தான் வந்து நல்ல வீடியோஸ் கொடுக்கணுன்ட்டு பொறுமையாக ரன் பண்ணிட்டு இருந்தேன். போடாமலும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால கிடைச்ச வீடியோ, தெரிஞ்ச வீடியோஸ் மட்டுமே உங்களுக்கு போஸ்ட் பண்ணி உங்களோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணாமல் உருப்படியான விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் முக்கியமான விஷயங்களை வந்து என்னால் தெரிஞ்ச, எனக்கு தெரிஞ்ச இவ்வளோ நாள் இந்த ஃபீல்டில் இருந்து கற்றுக்கிட்ட விஷயங்களை வந்து உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஒவ்வொரு நம்மளுடைய படைப்பில் வரக்கூடிய ஆர்கானிக் சோப்பாக இருக்கட்டும், ஆர்கானிக்கான பவுடர்ஸாக இருக்கட்டும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து யூடியூபோட வருமானம் எவ்வளோ அப்படிங்கிற எல்லாருக்குமே எல்லா டவுட்டுமே இருக்கும். ஒரு 4 இயர்ஸ், இந்த மார்ச் வந்துருச்சு அப்படின்னா 4 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகி 5வது வருஷமே திறக்க போகுது, சரிங்களா? மார்ச் வரத்துக்கு இன்னும் 2 மாதம் தான் இருக்குது. அதுக்குள்ளே எப்படியாவது இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் நமக்கு ஒரு 9,000 சப்ஸ்கிரைபர் மட்டும்தாங்க வேணும். எவ்வளவோ கடந்து வந்தாச்சு.
அக்கா ஒரே நிமிஷம்.
சொல்லுங்கள் சிஸ்டர்.
சாரி, இந்த ஒயின் தான் கடையில இருக்கேன். வித்தவுட் ஆல்கஹால் சொன்னாங்க.
இப்போ பேசினவங்க வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் முடித்தவங்க தான். ஒவ்வொரு சில கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் முடிச்சுட்டா அவ்வளோதான், வீடியோ அனுப்பிச்சிட்டா கிளாஸ் முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். பட் இப்போ அவங்க வந்து ரெட் ஒயின் வாங்க போயிருக்காங்க. அந்த கடையில் வித்தவுட் ஆல்கஹால்னு சொன்னாங்க. அதை வாங்கலாமான்னு ஒவ்வொரு பொருளும் வாங்குறப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஸோ சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் ஃபோனே கடையில் கொடுத்துருவாங்க, அவங்க என்னென்ன வேணுங்கிறத சொல்லுங்க அப்படின்ட்டுருவாங்க. சில பேர் வந்து இந்த பொருள் கரெக்டாக்கா இது வாங்குறதுக்காக வந்திருக்கேங்குவாங்க. சில பேர் அடுப்பில் எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டாக்கா இது இதில் கலக்க போகிறேன், இதில் கலக்க போகிறேன் ரெடியா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நம்ம வந்து கற்றுக்கிட்டோம் சொல்லி கொடுத்தோம் அப்படின்னு விடாமல் அவங்க ஒரு பொருளை செஞ்சு இன்னொருத்தவங்க கொடுக்குற வரைக்கும் சப்போர்ட்டாக இருக்கோங்க. அப்படி தான் நம்மளுடைய கிளாஸஸ் போயிட்டுருக்கு. இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னா, நம்மளுடைய மார்ச் மாதம் வந்துச்சுன்னா நம்மளோட யூடியூப் சேனல் ஆரம்பித்து 4 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ என்னோட டார்கெட் இருந்து இந்த வருஷத்துக்குள்ளே நம்ம 1 lakh subscriber reach பண்ணணுங்கிற ஆசை இருக்குது. ஆனால் நீங்கள் பார்க்குற நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னை வந்து 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வர வைக்கலாம். பார்க்குற எல்லாருமே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து மற்ற மாதிரி கண்டென்ட் இல்லாத வீடியோஸ் போடலை, பார்க்கக்கூடிய உங்களுக்கு பயனுள்ள தகவலை தான் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ உங்ககிட்ட இருந்தே சம்பாதிச்சு உங்களை செல்லக்குட்டி செம்ம குட்டீஸ்ன்னு சொல்லிட்டு உங்களை நான் ஏமாற்றக்கூடிய வீடியோஸ் போடலை. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் உங்களுடைய சமயத்தையும் பணத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் புத்திசாலித்தனமாக எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா யூடியூப் சேலரி. யூடியூப் சேலரி அப்படிங்கிறப்போ வந்து எல்லாருக்கும் வந்து லேக்ஸ் கணக்கில் வருது, வியூஸ் இவ்வளோ போணுச்சுன்னா நல்லா வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. பட் அது உண்மைதான் இல்லைன்னு யார் சொன்னாலும் தயவு செஞ்சு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. உண்மையாலுமே அவ்வளோ பணம் வரதுனால தான் என்னத்தை தான் நீங்கள் திட்டுனாலும் நீங்கள் பேட் கமெண்ட்ஸ் போட்டாலும் அவங்க அதை டெலீட் பண்ணிட்டு யூடியூபை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நான் யூடியூப் வச்சு 4 வருஷம் ஆகுது, ஒரு பேட் கமெண்ட்ஸ் வந்ததில்லை. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இதை வந்து நான் டெலீட் பண்ணதில் எப்படி வேணால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம், பேட் கமெண்ட்ஸ் வந்ததே கிடையாது. ஏன்னா நான் அந்த மாதிரி வீடியோஸ் போட்டது கிடையாது. வீடியோஸ் போடாமல் கூட செவனேன்னு இருப்பேன். தேவையில்லாத வீடியோஸை கொண்டு வர நானாக போய் ஒரு கடை வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கடைக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டு இந்த வீடியோ நான் பண்ணணும் பண்ணிக்கலாமா அப்படின்னு பர்மிஷன் கேட்டுட்டு நான் வந்துட்டு வருவேன். இது மட்டும் இல்லை, அந்த கடைக்காரங்க என்கிட்ட கேட்பாங்க, வேற யாராவது யூடியூபர்ஸ் தெரியுங்களா, தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கன்ட்டு. நான் தான் ரொம்ப நல்லவளாச்சே, எல்லாத்துக்கும் உதவி செய்வேன்ல, எனக்கு தெரியலனாலும் நான் பேசலைனாலும் திருச்சியில் இருந்த அந்த யூடியூபர்ஸ் இருக்காங்க, இவங்களோட பேர் இது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வருவேன். ஒருத்தவங்க கூட அக்கா நீங்க சொன்னீங்களாமே கடைக்காரங்க ஃபோன் பண்ணாங்க ரொம்ப thanks அப்படின்னு சொன்னதே கிடையாது. பட் எல்லாருமே நான் சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா திருச்சின்னு போட்டுட்டு நம்மளோட சேனல்ல வீடியோ வந்ததுக்கு அப்புறம் எந்தெந்த சேனல்ல அந்த வீடியோ வந்துச்சுங்கிறத பாக்குறப்ப தெரியும். யாருமே thanks அப்படின்னு நீங்கள் ரெஃபர் பண்ணீங்க, அவங்க வந்து 20,000 30,000 ஒவ்வொரு வீடியோக்கு நம்ம சும்மா கேட்டு வந்த இடத்துல இவங்கள நம்ம வந்து சொல்லிட்டு வந்ததுக்கு அவங்க 20,000 30,000 வாங்கி வீடியோஸ் பண்ணியிருப்பாங்க. நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி thanks சொன்னது கிடையாது. நம்மளோட நம்பர் ஓப்பனாகவே பாருங்கள், நம்மளோட மெயின் கீழேயே கொடுத்துருக்கோம். ஆனால் யாருமே ஃபோன் பண்ணி தேங்க்ஸ்க்கா யூடியூப்பில் வீடியோ போட்டால் மணி வருதுதாங்க எப்படிங்கிறத நான் ஆக்சுவலி எப்படிங்கிறத நான் காட்டுறேன். எனக்கு வந்திருக்கு, வரல, அதனால தான் எனக்கு தெரியுது. சரிங்களா? ஒய்டி ஸ்டூடியோன்னு வச்சுக்கணும். அதில் நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சுக்கிறீங்கிறது தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே காட்டுறேன் பாருங்க, $117.44 வர பிப்ரவரி எனக்கு வரப்போகுது. எத்தனை மாதம் கழிச்சு வரப்போகுது அப்படின்னா பார்த்துக்கோங்க, ஜூன் 24, அதாவது 22 ஜூன் 2024, 2024 நமக்கு வாங்கியிருக்கோம். அப்போ June, July, August, September, October, November, December, January, February, 7 மாதத்துக்கு அப்புறம் $117 தாங்க ஏறி இருக்கு. இந்த $117 இன்ட்டு 84o 86o போட்டுக்கோங்க. அப்போ எவ்வளோ மணின்னு தெரியும். ஒரு நிமிஷம் இருங்க, இப்பயே போட போகாதீங்க. வீடியோ முடிச்சதுக்கப்புறம் ஞாபகம் வச்சுட்டு போய் பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கும் 7 மாதத்துக்கு அப்புறம் அப்படின்ட்டு.
சும்மா வேலை பார்த்தா கூட மாதம் ஒன்று ஒரு 100 ரூபாய் வச்சா கூட 3000 ரூபா சம்பாதிச்சிருக்கலாங்க. யூடியூப்பில் வீடியோ போட்டு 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 என் வீட்டுக்கிட்ட திட்டு வாங்கினது தான் மிச்சம். எதை எடுத்தாலும் வீடியோ போடுறேன், நமக்குன்னு ஒரு ப்ரைவசி இருக்க மாட்டேங்குது. அவர் அவ்வளோ கத்துனதுக்கப்புறம் தான் இனிமேல் எதுவுமே போடக்கூடாது, நம்மளோட வேலையை மட்டும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வேலையை மட்டும் வீடியோ போடுறது. ஏன்னா நம்மளுக்கு அதில் மணி வந்து வியூஸ் கம்மியாக போகிறவங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். வியூஸ் போணுச்சுன்னா எவ்வளோ வருங்கிறத என்னோட வீடியோ வச்சே உங்களுக்கு நான் காட்டுறேன், சரிங்களா? வியூஸ் கம்மி, அது வந்து போய் கிடையவே கிடையாது. யூடியூப்பில் நல்லா வியூஸ் போணுச்சுன்னா சூப்பராக சேலரி வருங்க. இல்லை எங்களுக்கு இவ்வளோதான் வந்திருக்கு அவ்வளோதான் வந்திருக்குலாம் சொல்கிறவங்கள தயவு செஞ்சு நம்பி ஐயோ அவங்க அழுகுறாங்களே, அழுகிற மியூசிக்காக போடுறாங்களே அப்படின்னு நீங்கள் பரிதாபப்பட்டு உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நிறைய ஜென்ரேஷன் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இருக்கவங்க டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறது உங்கள் அம்மாவோட பணமோ உங்கள் அப்பாவோட பணமோ, அதே பணத்தை நீங்கள் போட்டு ஒரு 30 வயசுலேருந்து ஒரு 20 கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வச்சுக்கோங்க, 25 வயசுலேருந்து வயசான வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் என்கிட்ட பேசுகிற விஷயம், நான் வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன், நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், தொழில் வீட்டிலேருந்து செய்யணும்னு நினைக்கிறேன். இந்த 14-15 வயசுலேருந்து இந்த 25 வயசு இந்த கல்யாணம் ஆனவங்க இந்த ஒரு ஃபஸ்ட்டு குழந்தை பிறக்கிற வரைக்கும் இருக்கிறவங்க எல்லாம் ஏமாந்து போயிட்டுருக்காங்க. செல்ல குட்டீஸ் அம்மு குட்டீஸ்னு ஏமாந்து போயிட்டுருக்கீங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி வருது பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் வரவங்க தான் என்ன தொழில் செய்யலாம், என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம்னு யோசிக்கிறீங்க. நான் ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் வீடியோவில் பேசுகிறப்ப அவங்களோட வயசு கேட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தவங்க 40 சொல்கிறாங்க, ஒருத்தவங்க 50 சொல்கிறாங்க, ஒருத்தவங்க 68 சொன்னாங்க. அவங்களாம் சோப்பு மேக்கிங் கிளாஸ் கற்றுக்கிட்டாங்க. இதுக்கு மேலேயாவது நம்மளுக்காக நாம் வாழலாம் அப்படின்னு கற்றுக்கிட்டாங்க. 30 வயசுக்கு அப்புறம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தான் அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு உதய சூரியமே உதிச்சு, ஐயோ இனிமேல் நம்ம காலம் கொஞ்சம் காலம் தான் இருக்குது, இனிமேலாவது ஒழுங்காக நம்ம வேலையை பார்த்து நாலு காசு சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு அவங்க வேலையை பார்க்குறாங்க. ஸோ இப்போது இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் இருக்க பிள்ளைங்க மற்ற வீடியோஸை பார்த்து நம்ம அந்த மாதிரி ஒரு லைஃப் வாழணும்னு நினைக்கிறத விட்டுட்டு நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள், உங்களால் ஒரு வேலையை செய்ய முடியும். இந்த பீட்ஸு, பேங்கிள் பீட்ஸ் எல்லாம் சேல் பண்ணுறாங்க பாருங்கள். காலேஜ் போகிறீங்களா, அந்த மாதிரி செஞ்சு சேல் பண்ணுங்கள். என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு பிஸ்னஸ் ஐடியா சொல்கிறேன். அதை செஞ்சு காலேஜ் போகிற பிள்ளைங்களுக்கு ஸ்டேட்டஸில் வச்சு சேல் பண்ணுங்க. அது உங்கள் அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ உதவியாக இருக்கும் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராமில் ஒரு 4 சுடிதாரோ 4 நைட்டியோ ஏதோ ஒன்று வாங்கி வச்சு போஸ்ட் போடுங்க, அதில் ஒரு லாபம் இருக்கும். இந்த கண்மை, லிப்ஸ்டிக்கு, ஐலைனர், இந்த ஹேர் ஆயில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காக செய்கிறாங்க. அதை எடுத்து அதை பண்ணுங்க. அதை விட்டுட்டு ஒருத்தவங்க பேட் கமெண்ட்ஸ் போடுறீங்க, அந்த பேட் கமெண்ட்ஸை படித்து உங்களையே திட்டுறாங்க, அதை உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு ஒரு 2 லட்சம் வியூஸ். அவங்க 2 லட்சம் வியூஸ்க்கு எவ்வளோ மணி வாங்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா சொல்லுங்க?
ஒரு வீடியோ முடிச்சாங்கன்னா 4500 ரூபா. 2 வீடியோக்கு பார்த்தீங்கன்னா 8000 ரூபா. உட்காந்த இடத்துல உங்களையே திட்டிட்டு உங்களையே பார்க்க வச்சுட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. நீங்கள் அப்படியே யோசிச்சுட்டு இருக்கீங்க, என்னடா அவங்க அப்படி திட்டுறாங்களா, ஐயோ அவங்க அழுகுறாங்களே, நீங்கள் அழுதுனா எங்கள் மனசு தாங்க மாட்டேங்குது, உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா உங்களை நினச்சி அழுதுட்டு இருக்காங்களே, என்னடா இந்த பிள்ளை உருப்பிடுமா உருப்பிடாதான்ட்டு. அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு நீங்கள் இனிமேல் யூடியூப்பை பார்க்குறப்போ நம்ம எப்படி பார்க்கணும், உங்களுக்கு அதில் டைம் பாஸ் ஆகுதா, கொஞ்ச நேரம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கீங்களா, உங்களுக்கு பிஸ்னஸ் ஏதாவது நடக்கிறதுக்கு ஐடியா இருக்கா, 10 காசு சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது வழி சொல்கிறாங்களா, உங்களோட வளர்ச்சிக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறாங்களா. இந்த யூடியூப்பை பார்த்துட்டு ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலை வாங்கியிருக்காங்க. 2 குழந்தைங்களை வீட்டில் வச்சுட்டு சும்மா இல்லாமல் கண்ட வீடியோவை பார்த்துட்டு இல்லாமல் வீட்டில் உட்காந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு என்னென்ன படிக்கலாங்கிறத யூடியூப்பை பார்த்து படிச்சேங்கிறாங்க. இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. இப்போ நானே ஒரு சேனல் இப்போ வச்சு நிற்கிறேன் அப்படின்னா நான் யூடியூப்பை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். ஸோ இதை பார்த்து கற்றுக்கிறதுக்கு எவ்வளவோ கடலுங்க, இது எவ்வளவோ இருக்குங்க. இது போதுங்க. உண்மையாக சொல்ல போனால் நம்ம எப்படி நல்லா இருக்கணும், நம்ம எப்படி இருக்கணும், சாமியை பற்றி நான் யூடியூப்பை பற்றி தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் அத்தை சொல்லுவாங்க, எங்கள் யூடியூப்பு அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் அம்மா அப்பா சொன்ன விஷயங்களை தாங்க நான் சாமியை பற்றி எனக்கு வந்து இப்போ சாமி தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி கலர் மாறுதாங்கிறத காலையில் ஒரு எண்ணெய் காய்ச்சறதுக்காக ரெடி பண்ணது இது பிரிங்கராஜா, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. என்ன சொன்னேன், எனக்கு வந்து 7 மாதத்துக்கு அப்புறம் $117 வந்திருக்கு. 7 மாதம் எவ்வளோ உழைப்பு போட்டிருப்பேன், எவ்வளோ வீடியோஸ் போட்டிருப்பேன், எவ்வளோ ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். என் வீட்டுக்காரர் அதெல்லாம் எடுக்காத இதெல்லாம் எடுக்காதன்னாரு. அவர் இல்லாத நேரத்தில் எவ்வளோ வீடியோஸ் போட்டிருப்பேன். ஆனால் இவ்வளோ தான் வந்தது. நீங்கள் கணக்கு இப்போ பண்ணலாம், அப்புறம் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ அடுத்தது நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வீடியோ வந்து லாஸாக இன்றைக்கி இதுவும் காட்டிடுறேன். இன்றைக்கி டேட் வந்து 10, சரிங்களா? 10ஆம் தேதி எவ்வளோ போயிருக்கு, 6.63. இதையும் நீங்கள் அப்புறமே கால்குலேட் பண்ணிக்கலாம். இப்போ வீடியோ மட்டும் பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா $6 கூட போல் 10ஆம் தேதி ஆயிடுச்சு. நான் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிருந்தா கூட ஒரு நாளைக்கு 100 ரூபா மேனிக்கு மாதம் 3000 ரூபா வாங்கியிருப்பேனா? ஆனால் வந்து $6 தான் போயிருக்கு. இன்னொரு விஷயம் காட்டுறேன். என்ன விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, நம்மளுக்கு இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு வீடியோ வந்து நல்ல வியூஸ் போயிருந்துச்சு. அந்த வீடியோவை பார்த்தோன்னா நமக்கு தெரியும், ஏன்டா வீட்டுக்காரெல்லாம் வேலைக்கு அனுப்பாமல் வீட்டில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த வீடியோ வந்து 46,000 வீடியோ போயிருக்கு, 46,000K video போயிருக்கு, சரிங்களா? அதுக்கு நமக்கு கிடைச்ச கிளிக்கு பார்த்துக்கோங்க. இதில் நமக்கு சப்ஸ்கிரைபர் மட்டும் பார்த்தீங்கன்னா 879 சப்ஸ்கிரைபர், சூப்பர் சப்ஸ்கிரைபர். 40,000 வீடியோ பார்த்து என்னை இவ்வளோ பேத்துக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. இதுக்கு நமக்கு கிடைச்ச பணம் பார்த்தீங்கன்னா ஒரு வியூஸ்க்கு, அதாவது 1000 வியூஸ்க்கு நம்மளோட சேனலுக்கு நம்ம வீடியோக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 34.55. சரிங்களா? இப்போது 34 இன்ட்டு 45,000 K உங்களுக்கு நானே போடுறேன். சரிங்களா? 35 ரூபா, 35 ரூபா இன்ட்டு 45,000 K எவ்வளோச்சு? ஒரு வீடியோவுக்கு 1575 ரூபா. 40,000 K போனாவே 1765 ரூபா இன்ட்டு 50,000னே வச்சுக்குவோம். சரிங்களா? இன்ட்டு 2 போடுவோம். அப்போ 1 lakh video போச்சுன்னா 3150 ரூபா கிடைக்கிது. சரிங்களா? இப்போ என் சேனலுக்கு இந்த மாதிரி சொல்கிறேன், இன்னும் பெரிய பெரிய சேனலுக்கு இதை விட அதிகமாக தான் கிடைக்கும். 43 ரூபா அந்த மாதிரி வியூஸ் கிடைக்கும். நான் 47,000 ரூபான்னு வச்சதுக்கே நான் வந்து 3150 ரூபா தான் போட்டிருக்கேன். பட் இப்போ வந்து ரேட் வந்து ஜாஸ்தி இருக்கிறதுனால நீங்கள் கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ வரும்னா மேக்ஸிமம் ஒரு 4000 ரூபா, 3500 ரூபான்னு வைங்க. 1 லட்சம் வியூஸ் போச்சுன்னா 3500 ரூபா. ஒரு நாளைக்கு 3500 ரூபா வீடியோ போகுதுன்னா ஒரு வீடியோ போகாது. அவங்க முன்னாடியே போட்டிருக்காங்கல்ல, அந்த வீடியோவும் ஓடும். சரிங்களா? அந்த வீடியோவும் ஓடும், இந்த வீடியோவும் ஓடும். உட்காந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு வீடியோ பண்ணுறீங்க, அந்த வீடியோவில் ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்கு நம்மளே பார்க்குறப்ப பிடிக்காது, சில விஷயங்கள் மனசை நரண்டும். அந்த விஷயத்தை நீங்கள் வந்து உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி, உங்களோட பொண்ணான டைம், உங்களை யாரோ ஒரு அம்மா அப்பா பெற்று யாரோ ஒருத்தவங்க உங்களை நல்லா வளர்த்து சாப்பாடு வாங்கி போட்டு துணிமணி வாங்கி போட்டு உங்களை அழகு பார்த்துட்டு இருக்காங்க. உங்கள் மனசுக்கு ஏதோ ஒன்று கேட்காம நீங்கள் வந்து கீழே கமெண்ட்ஸில் பண்ணுறீங்க. அது வந்து எதுக்காக பண்ணியிருப்பீங்க அப்படின்னா, இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னா உடனே மோர் நெகட்டிவிட்டிஸ், எது எது நல்லதுக்கு சொல்கிறோம் கெட்டதுக்கு சொல்கிறோங்கிறத கூட புரிஞ்சுக்கிறது இல்லை. இப்போது எல்லாமே நெகட்டிவிட்டிஸ் கமெண்ட்ஸில் போயிடுது. எப்படி வந்து நெகட்டிவிட்டியை வந்து இக்னோர் பண்ணுறீங்க? இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். எது நல்லா இல்லை அந்த விஷயத்த நீங்கள் சொன்னால் சரிங்களா, ஏமா இப்படி மாற்றிக்கமான்னு சொன்னால் கூட நீங்கள் பொறாமையில் சொல்கிறீங்க, நெகட்டிவிட்டி வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க அப்படின்னு வந்து உட்காந்துக்கிட்டு உங்களையே திட்டு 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 திட்டுன்னு திட்டுறாங்க பேட் கமெண்ட்ஸ் ரிப்ளேங்கிற பேரில். கரெக்டா? எதுக்குங்க உங்களுடைய தன்மானத்தை விட்டு கமெண்ட்ஸும் பண்ணி எதுக்குங்க நீங்கள் திட்டு வாங்கணும்? அதுக்கு பிடிக்கலன்னா அந்த வீடியோவை பார்க்காம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போங்க. ஒரு பையன் வந்து வீடியோவில் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ கஷ்டப்பட்டு எடிட் பண்ணுவாங்க. அவங்களோட எடிட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ விஷயம் இருக்கும். அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணலாம். நல்ல விஷயங்களை சொல்லித்தர எத்தனையோ சேனல்ஸ் இருக்குது, அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு போயிடலாம். நானும் நிறையா சேனல்ஸ் பார்ப்பேன். இந்த அம்மு குட்டீஸ் செல்லக்குட்டீஸ்ன்னு சொல்லிட்டு 2 பேர் ஒரே குடும்பத்தில் இருக்கவங்க சேர்ந்து பண்ணுற வீடியோஸ் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அது ஏன் பிடிக்காது அப்படின்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து குழந்தை இல்லாமல் 13 வருஷமாக இருக்காங்க. அவங்க வந்து தனக்கு குழந்தை பிறக்காது அப்படின்னு தெரிஞ்சவங்க யாராவது ப்ரெக்னென்ட் ப்ராங்க் வீடியோ போடுவாங்களா? தான் சௌரியத்துக்கு தான் வசதியானதுக்கப்புறம் தான் பில்டப் பண்ணணும்னு நினைக்கிறப்போ என்ன பண்ணுவாங்க, ப்ரெக்னன்ஸ் வீடியோஸ் போடுவாங்க.
அப்போ அவங்களுக்கு பிள்ளை பிறக்கும்னு தெரியுங்க, அதனால தைரியமாக ப்ராங்க் பண்ணுவாங்கங்க. பிள்ளை பிறக்காதுன்னு தெரிஞ்சவங்க யாராவது ப்ராங்க் பண்ணுவாங்களா? அந்த கஷ்டம் அவங்களுக்கு தெரியுமா? ஒரு சேனலில் ப்ரெக்னன்சி ப்ராங்க் வீடியோ வந்துட்டே இருந்துச்சு. அவங்க எனக்கு கிட்ட சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. சரிங்களா? நான் ஒன்றுமே பண்ணலை. நம்மளுடைய ஓன் Trichy Mom ஐடியிலேருந்தே நீங்கள் இதுக்கு மேலே வந்து ப்ரெக்னன்சி வீடியோ ப்ராங்க் வீடியோ போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க மகளிர்லேருந்து. ஏன்னா அந்தந்த மகளிரை காப்பாற்றுறதுக்கு ஒவ்வொரு மகளிர் குழு இருக்குது. சரிங்களா? அதனால் அவங்களே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. நம்ம என்னைக்கு சொன்னோமோ நம்மளுடைய வீடியோவை வந்து நம்மளுடைய கமெண்ட்ஸை வந்து ஹைட் பண்ணிட்டாங்க. நான் பார்த்தா தெரியும், நான் போட்டிருக்கிறது தெரியும், இது ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் போட்டிருக்க கமெண்ட் அங்கே தான் இருக்குன்னு நினச்சி போட்டுட்ருக்கீங்க, பட் அதை ஹைட் பண்ணிடுவாங்க. நீங்கள் பார்த்தா தெரியும், ஆனால் கமெண்ட்ஸில் வேறு யாராவது போய் சர்ச் பண்ணி பார்த்தா இருக்காது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் இருக்குது. செல்லக்குட்டி சம்முக்குட்டிஸ்ன்னு சொல்லிட்டு உங்களை டெய்லி நம்ம வீட்டில் ஒரு ஆளாக உட்காந்துருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க. எனக்கே பண்ணியிருக்காங்க. நான் சொன்னது பெரிய விஷயம் இல்லை, குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். அதில் ப்ராங்க் குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சு தள்ளி போடுறவங்க ப்ராங்க் தைரியமாக பண்ணுவீங்க. இல்லைன்னு தெரிஞ்சவங்க அந்த இருக்குங்கிற அந்த சந்தோஷத்தை அந்த வீடியோவை பார்க்குறப்போ அவங்க மனசு அவ்வளோ கஷ்டப்படும், அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கு. நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ நான் ஒரே ஒரு மெசேஜ் தான், ஒன்று கூட இல்லை, 4-5 மெசேஜ் போட்டுவிட்டேன். இந்த மாதிரி நான் வீடியோ வச்சுருக்கேன், நான் இந்த மாதிரி வந்து சேனல் வச்சுருக்கேன், இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணாதீங்க, நிறைய கேர்ள்ஸுக்கு குழந்தை இல்லாதவங்க மனசு கஷ்டப்படுது, அந்த ஒரு கஷ்டத்தை நல்ல சேனலாக இருக்கீங்க நீங்கள் பண்ணாதீங்கன்னு சொன்னேன். இந்த நிமிஷம் வரைக்கும் பண்ணலை. நம்ம ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்கு. சரிங்களா? ஸோ நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறவங்க தாராளமாக ஆரம்பிக்கலாம். அதுக்கான போராட்டம் எடுத்தோம் கவுத்தோம்லாம் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியாது. 4 வருஷம் ஆச்சு, நான் வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கேன். இப்போ கூட 1 lakh subscriber வர்றது கஷ்டமாக தான் இருக்குது. இதுவே நான் வந்து ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலோ, நிறையா பிரபலங்களோட கொலாபரேஷன் பண்ணியிருந்தாலோ, நிறையா பிராண்டோட கொலாபரேஷன் பண்ணியிருந்தாலோ இந்நேரம் நான் ரீச் ஆயிருப்பேன். நான் எப்படின்னா, சரிங்களா, இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடணும் அப்படிங்கிறதுக்காக யூடியூப்பு நான். அதனால எனக்கு எந்த பேட் கமெண்ட்ஸும் வரல. என் வட்டத்துக்குள்ளே நல்ல மனுஷங்க இருக்காங்க, அவங்க வீடியோ பார்க்குறாங்க, எனக்கு அது போதும் அப்படின்னு நம்மளுடைய பாதை போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்த்துருப்பீங்க, 40,000 வியூஸ் போனாலே வந்து 1500 ரூபாங்கிறப்போ 50,000 வச்சா கூட 3000 ரூபா வருது. ஸோ 1 லட்சம் வியூஸ் வரப்போ 3000 ரூபா. 30 நாள் 30 நாளைக்கு 30 வீடியோ போட மாட்டாங்க யாரும். சப்போஸ் போட்டாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 3000 ரூபா மேனிக்கு மாதத்துக்கு 90,000 ரூபா வருது. அப்போது பழைய வீடியோவும் ஓடும். 1 lakh கிட்ட தாராளமாக வாங்குவாங்க, லேக்ஸ் கணக்கில் வியூஸ் போடுறவங்க. அது நான் எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, யூடியூப்ல நல்லா வியூஸ் போடுறதுனால தான் அவங்கவுங்க வீட்டுக்கார வேலைக்கு அனுப்பாமல் கூடயே வச்சுருக்காங்க. பட் நம்ம வீட்டுக்காரெல்லாம் வீடு இல்லை, நம்மளை நம்பிலாம் வீட்டில் இருக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணாமல் உருப்படியாக வீட்டில் இருந்து என்ன தொழில் செய்யலாம், என்ன உருப்படியான காரியங்கள் செய்யலாம் அப்படின்னு யோசித்து பண்ணுற வழியை பாருங்க. சரிங்களா? ஏன்னா இந்த வீடியோ பார்த்து செவனேன்னு இருக்கிறது இல்லை, அந்த பொருளை கேட்கறது இந்த பொருளை கேட்கறது, சேவிங்ஸ் வீடியோவா போடுவாங்க. ஏங்க பணத்தை வச்சிருந்தா நமக்கு சேவிங்ஸ் பண்ண தெரியாதாங்க? இது சேவிங்ஸ் வீடியோன்னு ஒன்று போடணுமாங்க? சொல்லுங்க பார்க்கலாம்.
பணம் எப்படி கிடைக்குதுங்கிறதுக்கான வழி சொல்லணும், நம்ம அதை சொல்கிறோம். தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.